எங்களுடைய கிராமிய நிறுவனம் வந்து கரூர் மாவட்டம் குளிர்துறை தலைமையிடமாக கொண்டு இருக்க ஏழை எளிய மக்களுக்கு பணி செய்து வருகிறது அதுல வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய சின்ன குழந்தைகள் அதாவது ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைகளை வந்து பள்ளிக்கு செல்லக்கூடிய அளவுக்கு அவங்களை வந்து தயார்படுத்தணும் முதல்ல இரண்டாவது அப்படிப்பட்ட குழந்தைகள் வந்து நல்லா படிக்கணும் அப்படிங்கிறத அந்த கிளாஸில் ஸ்கூலில் கொண்டு சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதன் மூலமாக நாங்கள் பால்வாடினு ஆரம்பித்து அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து ஒன்னாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் அப்படியே வளர்ந்து அப்புறம் அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு அதாவது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க ஆறாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறாங்க அதன் பிறகு அவங்க வெளியூர் போகிறதுக்கு வழி இல்லை வெளியூர் ஒரு மிடில் ஸ்கூல் போகணும்னா கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோமீட்டர் போனாதான் போய் அவங்க படிக்க முடியும் அவங்களுக்கு நாங்க என்ன பண்றோம்னா இவங்களை அந்த பெற்றோர்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு கொடுக்குறோம் குழந்தைகளை படிக்க வைங்க அவங்களுக்கு அதாவது வந்து இன்னைக்கு ஒரு சாதாரணமாக ஒரு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கினா கூட எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருந்தாதான் வாங்க முடியும் அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்தா அந்த மாதிரி கொடுத்து அவங்களை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி கொண்டு வரோம் இரண்டாவது கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெண்கள் சின்ன குழந்தைங்க அடல் கேள்ஸ் சொல்லக்கூடிய வளரிளம் பெண்களுக்கு அவங்க நல்லா படிக்கணும் அவங்கள வந்து வெளியூர் எங்க பகுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் போகணும் ஒரு ஹைஸ்கூல பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் போகணும் அவங்களுக்கு வந்து நாங்க வந்து வழிகாட்டுதலா இருக்கோம் ரெண்டாவது படிக்க போக முடியாத அவங்களுக்கு அவங்களுக்கு தொழிற்கல்வி கொடுக்குறோம் தையல் பத்து கொடுக்குறோம் தட்டச்சு எடுத்து கொடுக்குறோம் கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கறோம் வில்லேஜ்லயே வேற ஒரு இதுக்கு போன ஒரு இது போக சொல்றதில்ல அந்தந்த வில்லேஜ்லயே அவங்களுக்கு வந்து தொழிற்கல்வி கொடுக்குறோம் இரண்டாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி விவசாயங்களுக்கு விவசாயிகளுக்கு இந்த மாதிரி வந்து நில நீர் மேம்பாடு அந்த திட்டத்தின் மூலமாக குளங்களை தூர்வாரது கிணறுகளுக்கு தூர்வாரி கொடுக்கறது மரக்கன்றுகள் நட்டு கொடுக்குறது நாங்க இதுவரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் மரக்கன்றுக்கு மேல நட்டுருக்கோம் அப்போ இப்போ நாங்க ஒரு ஏரியாவில வேலை பாக்குறோம் பழனிக்கு பக்கத்துல ஒரு ஏரியாவில மரங்கள் நிறைய நட்டு இருக்கும் கிட்டத்தட்ட மரம் நாங்க நட்டு இருக்கிறது அஞ்சு லட்சம் மரங்கள் அந்த பகுதி கொஞ்சம் கடன பகுதி லாஸ்ட் இயர் எல்லா இடங்களையும் மழை இல்லை அந்த ஒரு இடத்துல மட்டும் வருஷத்து ஒரு வருஷத்துக்கு பதினெட்டு மரம் மழை பெஞ்சு அப்போ மரங்கள் அப்ப மரங்கள் நட்டா மழை பெய்யுங்கிறது ஒரு நல்ல ஒரு உணர்வுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டோம் நிறைய மரக்கன்றுகள் நட்டு இருக்கோம் இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் ஹெச்ஐவி எழுத்தால் பாதிக்கப்பட்டவங்க அதாவது முதல் முதல்ல கரூர் மாவட்டத்துல வந்து ஹெச்ஐவி இருக்குன்னு கண்டுபிடிச்சது நாங்கதான் முதல்ல வந்து முதல்ல வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா கரூர் ஒரு நேரத்துல வந்து கரூருக்கு யாரும் பொண்ணு கொடுக்க கூட தயாரா இல்ல பத்திரிக்கை எல்லாம் வந்து பெரிய பிரச்சனையாச்சு அதையும் ஒரு கூட்டமைப்பு இருக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு என்ஜிஓக்கள் அவங்க கூட்டமைப்பு சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லபடியா கரூர் மாவட்டத்துல எச்ஐவி இல்லை அப்படிங்கிற ஒரு அளவு கொண்டு வந்துட்டோம் அதாவது இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கிராமப்புற பெண்கள் பாத்தீங்கன்னா அதாவது வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டாங்க அப்படிப்பட்ட மக்களை நாங்க வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்து அவங்க யாரும் வந்து பேங்க் சொல்ல வைக்கவே போக மாட்டாங்க அதுக்கு நாங்க வந்து விழிப்புணர்வு ஊக்குவி அதாவது ஒரு குழுவ ஆரம்பிச்சு அதாவது முதல்ல வந்து எண்பத்தி ஏழுக்கு தொண்ணூறுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி சுய உதவி கொடுக்கலாம் இல்லை அப்ப பாத்தீங்கன்னா மகளிர் சங்கம்னு தான் இருந்தது நாங்க மகளிர் சங்கத்திற்கு அவங்களுக்கு வந்து சேமிப்பு படங்களுக்கு பண்ணணும் கந்துவட்டி ஒரு விளிச்சம் கந்து பணம் வாங்கி கஷ்டப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் காப்பாற்றணும் அதனால எனக்கு பல பிரச்சனைகள்லாம் கூட வந்தது என் தலையில வரி கொட்டிடா அப்படின்னு கந்து வட்டிக்காராம் என் என்ன தகராறு எல்லாம் பண்ணாங்க அந்த சூழ்நிலை பெண்களை பாதுகாக்கும் பெண்களுக்கு பாதுகாத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு சேமிப்பு பழக்கங்கள் தலைவர் பிரதிநிதி அவங்களுக்கு வந்து பயிற்சிகள் கொடுத்து அவங்களுக்கு வரவு செலவு கணக்கு வள பராமரிப்பு எப்படி பேங்க் போறது எப்படி பேங்க்ல அக்கவுண்ட் ஓபன் பண்றது எப்படி கடன் வாங்குறது எப்படி இந்த மாதிரி வழிமுறைகளை அவங்களுக்கு வந்து பெண்கள் மேம்பாட்டுக்காக செஞ்சோம் அப்படிப்பட்ட நேர நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லாருமே பெண்கள் எல்லாருமே நல்லா கடன் வசதி வாங்கினாங்க கடன் அவங்க தொண்ட தொழில் செஞ்சாங்க அதுல முன்னேற்றம் நல்லா முன்னேற்றம்ண்டாங்க அது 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 போலவே வந்து மற்ற ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கு இப்ப வந்து மாலை நேர கல்வின்னு சொல்லி எல்லா கிராமங்களிலும் குறைஞ்ச ஒரு இருபத்தி அஞ்சு கிராமங்கள்ல அதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன அதாவது சின்ன கிராமங்கள்ல அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன்ஸ் அண்ட் டிராப் அவுட் சில்ட்ரன் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு கல்வியை கற்றுக் கொடுத்துருக்கோம் ஈவினிங் கிளாஸ் போகலாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் இல்ல அவங்களுக்கு தொழிற்கல்வி கொடுக்குறோம் அதாவது பழைய முந்தியெல்லாம் பார்த்தோம்னாக்க நெசவு பற்ற நெசவு பற்ற போட்டு இது பண்ணுவாங்க அந்த தொழிலெலாம் அழிஞ்சு போகக்கூடிய சூழல் வந்துச்சு ஏன்னா இன்னைக்கு நவீன முறையில வந்து இன்னைக்கு வந்து கரூர் பக்கத்துல இருக்கு கரூர்ல வந்து டெக்ஸ்டைல் சிட்டின்னு இன்னைக்கு பெரிய அளவுல எக்ஸ்போர்ட் பண்றாங்க ஆனா இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தான் வேலைக்கு ஓடுறாங்க அப்போ அந்த செஞ்ச தொழில்களை செய்யினவங்களுக்கு அவங்களுக்கு மறுபடியும் நாங்கள் மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து கைத்தறி ஆடைகளை பண்றதுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நவீன முறைகளை எப்படி பண்றது அப்படிங்கிறது அது மட்டும் இல்ல உற்பத்தியான பொருட்களையும் விற்பனைக்கு நாங்க வந்து வழிமுறைகள் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அது ஒரு முக்கியமான விஷயம் அப்படிதான் தெரியுது அந்த ஆக்சிடென்ட் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற அப்படியே ஆக்சிடென்ட் ஆனாலும் கூட ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி நாம இப்ப நாங்க இப்ப என்ன பண்ணிருக்கோம்னு சொன்னா இன்னைக்கு வந்து சின்ன குழந்தைகள் வந்து இன்னைக்கு டவுன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பெற்றோர்கள் வந்து பின்னாடி சைக்கிள்லயோ அல்லது பைக்லயோ கூட்டிட்டு போவாங்க அப்படி கூட்டிட்டு போவது எந்த விவரமும் ஏற்பட்ட கூடாது அப்படின்ற எண்ணத்துல அப்படியே ஏற்பட்டாலும் கீழே விழுந்தாலும் தலையை அடிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏற கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஹெல்மெட் போன வருஷம் மட்டும் கொடுத்துருக்கோம் இந்த சென்னை பெங்களூர் மற்ற பத்தாயிரம் ஹெல்மெட் ஒரு ஹெல்மெட் வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா அப்ப நாங்க பத்தாயிரம் ஹெல்மெட் இலவசமா தான் கொடுத்தோம் யாருக்கு வந்து காசு கொடுத்து கொடுக்கல அதுல வந்து எங்களுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் ஐசிடபிள்யூசி ஹரிகரன் சார் அவங்களும் சடகுமன் சார் அவங்களும் எங்களுக்கு சென்னையில வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தாங்க இன்னும் இந்த வருஷம் வந்து நாங்கள் இதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்த போறோம் இது வந்து ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமா ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய இடம் தமிழ்நாடுன்னு சொல்லி இருக்காங்க அதுலேயும் கரூர் அதிகம் நான் ரோட் சேஃப்டி கமிட்டியில இருக்கேன் அதனால எனக்கு தெரியுது எந்தெந்த உள்ள எவ்வளவு நடக்குதுன்னு தெரியுது அதனால எல்லா இடங்களிலும் குழந்தைகளுக்காக ஹெல்மெட் கொடுத்து அவங்களுக்கு தலையில அடிபடாத அளவுக்கு பண்ணிட்டு இருக்கோம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது எங்களுடைய கிராமியம் அதாவது அதனுடைய மேனேஜிங் ட்ரஸ்டிய நான் இருக்கேன் என்னுடைய பெயர் பி நாராயணன் அட்ரஸ் வந்து நம்பர் ஒன்பது பெரியார் தெரு குளித்தலை காவேரி நகர் கரூர் மாவட்டம் என்னுடைய போன் நம்பர் வந்து நைன் டபுள் போர் த்ரீ நைன் ஒன் சிக்ஸ் த்ரீ செவன் டூ